சூட்சமதில் இங்கு வந்து கற்றுக்கொள்வதற்காக, இங்கிருந்து அப்புண்ணிய நிலைகளை பெறுவதற்காக சூட்சமத்தில். ஆனால் இன்று இயல்பு நிலையில் உமக்கு அவை அனைத்தும் எளிமையாக திறந்த வண்ணம் இருக்கின்றன. விரைவாக சபையை வந்து பற்றி கொண்டு, பற்றில்லா நிலையில் பற்றி கொண்டு, இகலோகத்தில் உள்ள அனைத்து பற்றுகளையும் பற்றா நிலையில் அதனை பற்றி கொண்டு பரலோக நிலைதனை இறுக பற்றி சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உள்ளுக்குள் ஏற்று யுகமழியா யுக மாற்றம் அதை மாற்ற அனைவரும் வந்து பணியாற்ற வேண்டும் என்று யாம் ஆனைமுகன் அகமகிழ்வோடு அழைக்கின்றோம். பணியாற்ற வேண்டும் என்றால் ஏதோ தம்முடைய இகலோக நிலைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு வர கூறவில்லை யாம் ஆனைமுகன். இகலோகத்தில் இருங்கள், ஆனால் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கி உன் நீர் அமர்ந்திருக்க அத்தலமதில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உரைத்து நீர் அந்நிலைதனை தொடங்குக. ஆங்காங்கு நூல்கள் இருந்து உரைக்க தொடங்கும் பொழுது அங்கங்கு இருக்கின்ற அகங்காரம் பிடித்த மனிதர்களிடம் இருக்கும் அகமானது அழிக்கப்பட்டு இவ்வகங்கார களியானது சுத்தம் செய்யப்பட்டு உண்மையான உயர் உன்னத உத்தம பெரும் மக்களாக அவர்கள் மாறுவார்கள். சிவசபை சிவசபைதனை சார்ந்த சீடர்களாக மகான்களாக ஞானவான்களாக மாறுகின்ற அந்நிலை ஏற்படும் என்று யாம் ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். அதற்காகவே அவ்வாறு மகா புண்ணியம் அதை செய்யவிருக்கின்ற சீடர்களை விரைவாக வர வேண்டும் என்று யாம் ஆனைமுகன் அறைகூவல் விடுகின்றோம். ஆனைமுகனே வந்து உரைத்து விட்டோம், முழு முதற் கடவுளாய் வந்து உரைத்து விட்டோம். ஆதி கைலாய வளர் இலை நூலில் இருந்து கூட வந்து ஆசிதனை வழங்கிவிட்டோம். இந்நூலின் பேர் ஆற்றல் தனை உணர்ந்து கொள்ளுங்கள் சீடர்களே. ஒரு வளர்நிலை நூலில் கூட ஆனைமுகன் வந்து உரைத்து விட்டான், ஆறுமுகன் வந்து உரைத்து விட்டான், சிவம் வந்து உரைத்து விட்டார், எமது அன்னை சக்தி வந்து உரைத்து விட்டார், அகத்தியன் உரைத்து விட்டான், சிவமகா வாலை சித்தன் உரைத்து விட்டான். இவ்வாறு ஓர் வளர்நிலை நூலில் கூட இவ்வாறு ஆற்றல்கள் சிவமகா வாலை சித்தனிடம் இருந்து பகிரப்படுகின்றது அவனுடைய சரணாகதியின் பால் என்றால், இவ்வாளனை விட உயர் சரணாகதி கொண்டவர்களெல்லாம் இச்சபையில் இருக்கின்றார்கள் என்பதை யாம் ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். ஏன் இதனை அறிவிக்கின்றோம் என்றால், உம்மிடம் சரணாகதி இருக்கின்றது, ஆனால் சிறு நான் என்ற ஒரு நான் மட்டும் இருக்கின்றது, அதை மட்டும் அறுத்து விடுங்கள். மகா பேராற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அக்கணமே உள்ளுக்குள் இருந்து வெளிப்படும் என்று யாம் ஆனைமுகன் ஆசி வழங்குகின்றோம். விரைவாக அனைவரும் தனக்குள் இருக்கும் அவ்வகங்கார நான் என்ற நிலைதனை விட்டுவிட்டு முழுமையாக சபைதனை பற்றுங்கள். சிவமகா வாலை சித்தனை பற்றுங்கள். ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை உள்ளுக்குள் தாங்கி பற்றற்ற நிலையில் பறைசாற்றுங்கள் இச்சிவ சபையின் மாண்பை. அனைவரும் இணைந்து யுக மாற்றம் அதை வெகு விரைவாக மாற்றிக்கொண்டு நல் யுகமதில் நல் மானிடர்களாக யாம் அனைவரும் தேவர்களோடு தேவர்களாய் சித்தர்களோடு சித்தர்களாய் மூ உலகத்தில் இருக்கின்ற நல் மாந்தர்களெல்லாம் இப்பூ உலகில் ஒன்று கூடி அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்கின்ற அவ்யுகமதை விரைவில் உருவாக்க மாற்ற எம் கந்தனுடைய எம் அண்ணனுடைய கதிர்வேலவனுடைய அவ்வேல்தனை இச்சிவ சபையில் வந்து திருச்செந்திலகமாக இருக்கின்ற இச்சிவ சபையில் வந்து நீங்கள் அவ்வேல்தனை சூட்சமமாக பெற்று செல்கின்ற அந்நல் ஆசிதனையும் யாம் ஆனைமுகன் வழங்கி அகமகிழ்வோடு எம்மை அழைத்ததற்கு யாம் நன்றிதனை தெரிவித்து, சிவமகா வாலை சித்தனே, நீர் சூட்சமத்தில் வைத்த அப்படையல்களை எல்லாம் யாம் ஏற்றுக்கொண்டோம். நீர் அணிவித்த அவ் அருகம்புல் மாலையானது எம் உடல் முழுக்க பரவி இருக்கின்றது. அந்நிலையில்தான் இப்பாலனை யாம் ஆட்கொண்டு ஆசி உரைக்க முடிகின்றது. ஆனை முகனின் வெப்பம் என்னவென்று தெரியுமா? அவ்வெப்பம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை விட சற்று குறைவுதான் என்று யாம் ஆனைமுகன் உரைத்தாலும் அவ்வெப்ப நிலையில் இப்பாலனால் தாங்க முடியாது என்ற நிலைதனை நீர் சூட்சமத்தில் உணர்ந்த நிலையினால் ஆனைமுகன் உள் வருகின்றார். அவர் மூலாதார வெப்பத்தை கொண்டவர். சிவத்தினுடைய வெப்பத்திற்கு ஈடான ஓர் வெப்பம் ஆனைமுகனிடம் உண்டு என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வெப்பதனை தணிக்க அருகம்புல் மாலையிட்ட எம் ஆசானே, சிவமகா வாலை சித்தனே, உமக்கு யாம் நன்றி கலந்த நல்லாசிகனை வழங்கி இதுபோல் இன்னும் வரும் காலங்களில் நீர் அமர்ந்திருக்க நூல்களெல்லாம் நூல் தாங்கிய சீடர்களுக்குள் அமர்ந்திருக்க ஆனைமுகனை அழைப்பீர், அருமுகனை அழைப்பீர், சிவனை அழைப்பீர், எம்முடைய அன்னை சக்தியை அழைப்பீர். அதுபோல் பதினெண் சித்தர்களையும் அழைத்து ஓரிடத்தில் சச்சங்கம் அது நகழ்த்தி நிகழ்த்துவீர். அந்நிலைதனில் அனைவரும் ஆசி உரைப்போம். அந்நிலை சிறிது காலங்கள், சிறிதென்றால் நூல்கள் எல்லாம் வளர்ந்த அந்நிலை எட்டுகின்ற அவ்வேளையில் அது கண்டிப்பாக இச்சிவசபையில் நடக்கும். அதை நீர் கண்கூடாக காண்பீர் என்று யாம் ஆனைமுகன் அந்நிகழ்விற்கு இன்று இந்நிகழ்வில் யாம் நல்லாசிதனை அகமகிழ்வோடு ஆனைமுகன் வழங்குகின்றோம். ஆனால் ஆசானே, இதுபோல் ஆசானை நான் இதுவரை கண்டதில்லை என்று யாம் உரைக்கின்றோம். உள்ளுக்குள் உணர்த்ததான் செய்கின்றோம். அதனை இயல்பு நிலையில் உடனே மேற்கொள்ள வேண்டும் என்று வந்து விடுகின்றீர் அல்லவா? அந்நிலை கண்டு யாம் ஆனைமுகன் அகமகிழ்வு அடைகின்றோம். இதுவரை எத்தனையோ நபர்களுக்கு நாங்கள் உள்ளிருந்து அவர்கள் ஆசான் என்ற நிலையில் உணர்த்திருக்கின்றோம். சிவசபையில் அல்ல, முன்பொரு காலங்களில் யுகமது வெவ்வேறு யுகமதில் நாங்கள் உணர்த்திருக்கின்றோம். அப்பொழுதெல்லாம் அதனை உதாசீனப்படுத்தி சென்று விடுவார்கள். ஆனால் இச்சிவசபையில் இக்கலியுகத்தில் ஓர் மானிடனை சிவமகா வாலை சித்தனாய் அமர வைத்த பின்பு, அவனை ஆசான் நிலையில் அமர வைத்த பின்பு அவனுக்குள் உதிர்க்கின்ற என்ன நிலைகள் கூட அசரிவாக்காக வந்தபோதும் அசரிவாக்கு இல்லாது உள்ளுக்குள் உணர்த்திய போதும் அதனை உடனடியாக செய்ய வேண்டும் என்ற அவ்வவா இருக்கின்றதே, அவ்வவாவின் முன்பு இவ்வானைமுகன் தலை வணங்குகின்றோம் ஆசானே. இது போன்ற உம் நிலையில் இருக்க எவருக்கும் இங்கு அனுமதி இல்லை. ஆனால் உம்முடைய பக்குவ நிலைதனை அனைவருக்கும் எடுத்துரைக்க என்று யாம் ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். ஏனென்றால் பத்து நபர்களுக்கு உரைத்தால் அதில் ஒருவனாவது உன் நிலையில் ஒரு சதவீத ஒரு அளவு நிலையாவது அவன் எட்டுவான் என்று. உம்முடைய நிலையில் ஒருவன் ஒரு சதவீதம் நூறு என்ற நிலையில் ஒன்று என்ற நிலைதனை அவன் எட்டுவானாயின் அதுவே அவனுக்கு பேர் ஆற்றல் தனை கொடுக்கும் என்ற நிலைதனை யாம் உணர்த்துகின்றோம். அதனால் ஆசானே, எடுத்துரைக்க அனைத்து பக்குவ நிலைகளையும் பக்குவப்பட வேண்டிய சீடர்களுக்கு எடுத்துரைக்க நீர் இன்று நேற்று வந்த எச்சீடனையும் நீர் கண்டுகொள்ளாது. வருகின்ற சீடர்கள் எவராயினும் அவர் எக்காலத்தில் வருவாராயினும் அவர்கள் அனைவரும் நற்சீடர்களாய் இருப்பின் அவர்களுக்கு நல் ஆசிதனை உபதேச நிலைகளாய் வழங்குக என்று யாம் ஆனைமுகன் அறிவித்து, அதுபோல் ஓர் நிலைதனை யாம் கண்டிப்பாக உரைக்கின்றோம். சித்தர்கள் அனைவரும் உரைத்து விட்டனர், நீர் சீர வேண்டும் என்று. அந்நிலை ஏனென்றால் சிவ சபையில் சித்தர்கள் எல்லாம் சீரத் தொடங்கிவிட்டனர். ஆனால் சிவமகா வாலை சித்தன் அமைதியாக இருப்பான். அவனுடைய குணம் சிவத்தினுடைய